ஸ்ரீசீலேச தயாபாத்திரம் தீபக்தியாதி குணானவம் ஹரியந்தர பரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம். லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயா மனமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். நீளாதுங்கஸ்தனகிரிதடி சுத்தமுத்போத்திய கிருஷ்ணம் பாரார்த்தியம் தம் ஸ்ரீ சதசித்தமத்யாவயந்தி. சோச்சிஷ்டாயாம் ஸ்ரீநிலிதம் யாபலாத் கிருத்தமுக்தே கோதாதஸ்யை நம இதம் இதம் பூய ஏவாஸ்து பூயः. ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் சுரணரஜஸ்ரஜாம் சந்திராம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மாவஹ தாம் ஆவஹ ஜாதவேதோ லக்ஷ்மீ பரமகாமினீம் யஸ்யாம் ஹிரண்யவிந்தேயம் காமஸ்வம் புருஷானகம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சென்ற பாட்டிலே மாலை மணிவண்ணா, அந்த மணிவண்ணனுக்கும் மணிக்கும் மாணிக்கத்துக்கும் உள்ள சாமியத்தை சொன்னார்கள். அவனை விட இவன் சிறந்தவன் என்று சொல்லி, மாலே அன்பு பெருக்கெடுத்தவனே என்று சொல்லி, மாலே மணிவண்ணா மாறு நீர் ஆடுவான் என்று சொல்லி தங்களுடைய குறைகளை எல்லாம் சொன்னார்கள். திரும்பவும் பாஞ்சஜன்யம் போன்ற பல சங்குகளையும் பல பறைகள் முதலானவற்றையும் கொடுக்கை ஆழ்நிலை மீது உனக்கு உலகமுண்ட பெருவானாய் உறங்கின உனக்கு அரிதானது அரிதன்றே என்று சொல்லி முடித்தார்கள் சென்ற பாட்டில். இவர்களுக்கு இன்னும் சில அயலம் கொடுத்தாலுடைய விடார்கள் என்று எதை கொடுக்கலாம் என்று ஆலோசித்தான். கோல விளக்கான நப்பின்னை பிராட்டிக்கும் கருடக்கொடிக்கும் ஒப்பான வஸ்துக்கள் ஒன்றும் இல்லாமையாலே அவை ஒவ்வொன்றே போரும் என்று விடுத்து மற்ற உபகரணங்களின் மேலும் சிலவற்றை கொடுத்தான். பாஞ்சஜன்யத்துக்கு துணையாக பிள்ளையன் கோயிலில் வெள்ளிய விழி சங்கையும் ஆனையரை இனம் மீள பசுமைக்கும் போது குறித்த சங்கையும் கொடுத்தார்கள். பரமகிழ ஜாம்பவான் திருவிக்கிரமாவதாரத்திலே எம்பெருமான் உலகளந்து வருகிறான் என்று பராக்கு சொல்வதற்காக அடித்த பறையையும் சேர்த்து கொடுத்தார்கள். பல்லாண்டு பாடும் பெரியாழ்வாருக்கு கூட்டாக பாகவத சமூகத்துக்கு பொலிக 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 என்று பல்லாண்டிசைக்கும் பராங்குசரான ஆழ்வாரையும் அளித்தான். ஆட்சியர்கள் மிகவும் வேண்டிக் கொள்கையாலும் அவ்வனந்தனும் இவர்களுக்கு கிஞ்சித்கரிக்க ஆசைப்படுகையாலும் தானும் இவர்களுக்கு தலைவனாக கூட போகிறபடியாலும் குழந்தையாயிருக்கும் போதே தனக்கு குடையார் என்று நோக்கி ஆதிசேஷனையும் அத்தவாளத்தோடு கூடிய மேற்கட்டையாக கொள்ள அளித்தான். இவ்வளவையும் கொடுத்து இவ்வளவுதானே உங்களுக்கு வேண்டியது என்று கேட்க, மார்கழி நீராடப் போகும் முன் வேண்டியவை இவை. நோன்பு நோற்றபின் உன்னிடம் சில பரிசுகள் பெற இருக்கிறோம். அவையாவன நீயும் நப்பின்னை பிராட்டியும் பூட்டிய ஆபரணங்களையும் ஆடைகளையும் அணிகளையும் உங்களுடன் ஒன்றாக கலந்து இன்னமுது அருந்துவதே அது ஆகும் என்றார்கள். வியாக்கியானம். பெண்கள், நீங்கள் வேண்டுவது தருகிறோம் என்று நான் வாக்கு கொடுத்ததை கொண்டு என்னையும் என் உடைமைகள் எல்லாவற்றையும் உங்களுடையவர் ஆக்கி கொண்டீர்கள். ஆற்றாது வந்து நடிபணிமா போலே போற்றியா வந்தோம் என்று சொல்லி கொண்டு வந்து என்னை தோற்கடித்து செய்து விட்டீர்களே, இது எங்கேனே என்று கிருஷ்ணன் கேட்க, கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, எவ்வளவு முயற்சி செய்தாலும் கூடோம் என்றிருப்பவர்கள் என்றோ நீ வெல்லுவது, கூடுவோம் என்றிருப்பவரிடம் தோற்பதென்றோ உன் சுபாவம். ஆகையால் நீ எங்களிடம் தோற்று உன் சர்வஸ்வத்தையும் கொடுத்ததில் ஆச்சரியம் என்ன என்கிறார்கள். கூடாரை வெல்லும் சீர் திருவடி அங்கதன் முதலானாரை தூதுவிட்டும் இன்று போய் நாளை வா என்று கூறியும் இப்படி பல செய்தும் வணங்காதிருந்த இருக்கையாலே அதனாலே என்றோ ராவணனை வென்றான் இவன். இவன் காலுக்கருகில் உட்கார்ந்தா கூடாது என்று இருந்த துரியோதனனையும் தொலைத்தான். பாண்டவர்களுக்காக தன்னை எழுதி கொடுத்து தூது சாரத்தியங்களை பண்ணி அவர்களை எல்லி பகல் என்னாது இரவும் பகலும் என்னாது அவர்களை காத்தான். இவ்வளவு செய்த இவன் கூடாரை உள்ளும் சீர் கோவிந்தா வெல்லும் சீர் கூடுவாரோடு கூடாதாரோடு வாசியர அனைவரையும் தன் குணங்களாலே வெல்லுபவன். கூடுவாரை சௌசீல்ய சௌலபியாதி குணங்களாலே ஜெயிப்பான், கூடாதாரை சௌரிய குணங்களாலே வெல்லுவான். சௌரியம் அன்புக்கு இலக்காக்கும், சௌரியம் அம்புக்கு இலக்காக்கும், சௌசீல்யம் அழகுக்கு இலக்காக்கும். இவன் கை அம்புக்கு விஷயமானாருக்கு மருந்திட்டு ஆற்றலாம். சீலமும் அழகும் நின்று ஈரா நிற்கும். நின்று எனது ஆவியை ஈறுகின்ற சீலமே வல்வினையேனை காக்கின்ற குணங்கள் தாமரை கண்கள் கொண்டு ஈர்தியாலோ என்கிறபடியே கூடாரை வெல்லும் சீர். பெண்கள் என்கிற அபிமானத்தாலே வாசலை விட்டு புறப்படோம் என்றிருந்த தங்களை வெல்லும் குணவானை சொல்வதாகவும் கொள்ளலாம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா.
இவன் கூடாதவனையே வெல்லும், கூடினாரிடம் தோற்றிருக்கும் என்னும் விஷயத்தை கோவிந்தனாயிருக்கும் இருப்பிலே காணலாம் என்கிறார்கள். கோவிந்தா கூடமாட்டோம் என்னும் நினைவில்லை என்பதை பெரிதாக்கி கொண்டு கூடுவோம் என்று சொன்ன அறியாதனவாய் உபகாரம் உபகாரம் ஸ்மிருதி மற்றவையான பசுக்களையும் காப்பவன் அல்லவா நீ கோவிந்தா. தன் காரியத்தை தான் செய்ய சக்தி ஏற்று இவன் கைவார்த்திருக்கும் வஸ்துக்களிடத்திலே இவனுடைய அன்பு கரை புரண்டிருக்கும். இவற்றிலும் பசுநிறை மேய்ப்புவத்தி செங்கனிவாய் எங்கள் ஆயர் தேவே என்கிறபடி தன்னோடு ஒத்தவர்களுக்கு உதவுமிடமான பரமபதத்தை காட்டிலும் பசுக்கூட்டத்தை மேய்க்கும் போது உகப்பு இவனுக்கு விஞ்சி இருக்கும். தானாகவே புல் மேய வல்ல பசுக்களை ரட்சிப்பதை காட்டிலும் புல் மேயவும் தெரியாத கன்றுகளை ரட்சிப்பதில் உகப்பு மேலாயிருக்கும். ஆனால் காலி மேய்க்க வல்லாய் என்றும் மேய்த்து விளையாட வல்லானை என்றும் ஆழ்வார்கள் அறிவித்தார்கள். உன் தன்னை பாடி உன் தன்னை பாடினோம், உன்னை பாடப்பெறாமல் இருந்த விசனமெல்லாம் தீரும்படி உன்னை பாடி நாப்பழைத்த பிரயோஜனம். சேஷியான உன்னை பாடி வாயினால் பாடி என்றார்கள் முதலில். கேசவனை பாட, முகில்வண்ணன் பேர் பாட, மனத்துக்கினியானை பாட, மாயனை பாட, மைத்துனன் பேர் பாட என்றார்கள் நடுவில். உந்தன்னை பாடி என்ற முடிவிலும் அப்படியே சொல்லுகிறார்கள். பாடியே இவர்களுக்கு பிராணதாரகமாயிருக்கிறது. உந்தன்னை பாடி உன்னை பாடி என்னாதே, உன் தன்னை பாடி என்கைக்கு கருத்து என்னை, எங்களை நீ பாட வேண்டியிருக்க உன்னை நாங்கள் பாடுவதே. உன் தன்னை பாடி அத்தலை இத்தலையாகவே உன் பணியை நாங்கள் ஏறிட்டுக் கொள்வதே. யாம் யாம் வந்தோம் சேஷியான உன்னை பற்றி உன்னை அடைந்தார்க்கும் பேறு தப்பாது என்னும் நிச்சயத்தை உடைய நாம் யாம் பெரு சம்மானம். ஊராருக்காக பறை கொண்டதுக்கு மேலே நாங்கள் பெற்றிருக்கும் பகுமானம் சில உள. இப்பாட்டில் இவ்வடியை பற்றிய உபன்யாசத்தை பட்டர் வெள்ளை திருமுற்றத்திலிருந்தே இருந்து சொல்ல செய்து வரும்போது பெருமாள் பிரசாதம் வர யாம்பெரு சம்மானம் வந்தது என்று அருளி செய்தார்.
என்னும் ஐதீகத்தை அனுசந்திப்பது. சம்மானம் பதிசம்பிரதாயதா சீதா என்று ராமபிரானைப் போல தொடர்ந்து மங்களாசாசனம் செய்து வந்த பிராட்டிக்கு ஒரு சம்மானம் அளித்து சென்றார் பெருமாள் என்றார் வால்மீகி பகவான். இவ்விடத்தில் சம்மானம் என்றது விசாரம் ஏற்பட தன் தோளில் மாலையை எடுத்து பிராட்டியின் மீது இட்டார் என்று நிர்வகித்தார். நாடு போடும் பரிசினால் நன்றாக ஒருவன் கொடுத்தபடி என் சிலர் பெரும்படி என் என்று ஊராரை கொண்டாடும்படியாக வாழ்வர் வாழ்வெய்து ஞாலம் போலவே என்றும் நாடும் நகரமும் நன்கடிய நமோ நாராயணாய நாடும் நகரமும் நன்குடன் காண நலனை உறுதி பண்ணி வீடும் பிரித்து தரும் மூவுலகுக்கும் தரும் ஒரு நாயகமே என்றும் இவர் தரும் பரிசுகள் நாடு நகரமும் அடங்கிய உலகமெல்லாம் புகழும்படியாக இருப்பவை அல்லவா என்று தங்களுக்கு புகழ் வருகைக்கு சொல்லுகிறார்கள். அன்று நாட்டாரும் இதை புகழ்ந்து வாய் படைத்து பலனை பெற்று உஜ்ஜீவிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். நாடு புகழும் ஒரு சூத்திரனை அண்டி பெற்ற ஒரு பொருளாகிய லோகம் நிகழும் சர்வ சமாசிரனை அண்டி பெற்றதாகையாலே உலகமெல்லாம் புகழ்கிறது. நன்றாக யாம் அணிவோம் என்றதோடே கூட்ட வேணும். நன்றாக நாம் அணிவோம். சீதே, எவன் உனக்கு பிரீதி விஷயமாயிருக்கும் இந்த அவனுக்கு இந்த ஹாரத்தை கொடுப்பாயாக என்று பெருமாளும் பிராட்டியும் சேர்ந்து இந்திரனால் கொடுக்கப்பட்ட ஹாரத்தை திருவடிக்கு பூட்டினா போலே நப்பின்னையும் நீயும் சேர்ந்து எங்களுக்கு அணிவிக்க நாங்கள் அணிவோம். இவன் மட்டும் அணிவித்தால் அது அணிகலை ஆகிறது. அவளும் சேர்ந்து அனுபவிக்காலே நன்றாக அணிவோம் என்கிறார்கள். நன்றாக அணிவோம், அணிந்து எங்கள் சொரூபத்தையும் பெற்று உங்களையும் மகிழ்விப்போம். நன்றாக அணிவோம். அந்த முக்த புருஷனை பிரம்மத்தின் அலங்காரத்திலே அலங்கரிக்கிறார்கள். சூடகமே முதன் முதலிலே பிடிக்கும் கைக்கு இடும் ஆபரணம் வெள்ளிவளை கைப்பற்றி என்று அனன்யார்களாயிருக்கும் முதலிலே கையிலே ஆபரணம் இடுகிறார்கள். தோள் வளையே கையை பிடித்தவுடன் அணைக்கும் தோளுக்கு ஆபரணம் இடுகிறார்கள். சுந்தர தோளுடையானும் ஆசைப்படுவதென்றோ இவருடைய இந்த இரு தடந்தோள் வேமரு தோளினை மெரியுமாலோ என்று சேஷதசை நீங்கி இருக்கையாலே தோள்வளை தங்கி நிற்கிறபடி தோடே செவிப்பூவே அணைத்தவுடன் அவருடைய தோளுக்கும் இவருடைய காதுக்கும் ஆபரணங்கள் இடுகிறார்கள்.
தோடே செவிப்புவே தோடே பொற்றோடு பெய்து என்று முன்பே தோடிட இட்டிருந்த போதிலும் இவள் இட்டால் வழியே இட்டதாக இராது. செவிப்பு அழைத்தவுடன் நுகரத்தக்க கந்தத்தை உடைய கர்ணபுஷ்பம். பாடகமே அனைத்து தோற்று இவன் கீழே விழுந்து பிடிக்கும் திருவடிகளுக்கு ஆபரணம். சூடகம் பாடகம் கைத்தலம் பற்று என்றும் திருக்கையால் தாழ் பற்றி என்றும் கையையும் காலையும் வாசியற பிடிக்கும்படி என்றோ இவருடைய பிரணவித்தை இருக்கிறது. எந்தனைய பல்கலனும் இப்படிப்பட்ட பல ஆபரணங்களையும் நாங்கள் அணிவோம். இவனுக்கு இருக்கும் கரை புரண்ட காதல் இந்த நாலைந்து ஆபரணங்களை அணிவிப்பதோடு இறைவி திருப்தி செய்ய முடியுமா? அயால கணக்கற்ற ஆபரணம் பூட்டுவது. பல்கலனும் பலபலவே ஆபரணம் பல்கலனும் யாம் அணிவோம் என்று போடத்தக்க வடிவுடைய நாங்கள் அணிவோம். அழகுக்காக அணிவதனில் இவை அனபேட்சிதம். நீயும் நப்பின்னை பிராட்டிக்கும் அணிவிக்கையாலே சொரூபம் நிரம்பெருகைக்கு அணிவோம். கூட்ட வேண்டிய அவன் கூடியிராமையாலே மையிட்டெழுதோ மலரிட்டு நாம் முடியோம் என்றார்கள் ஆரம்பத்திலே. இப்போது அவன் கூடியிருக்கையாலே வானிளவரசு யாம் அணிவோம் என்கிறார்கள். நீ அணிவிக்க வேண்டும் என்னாமல் யாம் அணிவோம் என்பானெனில் மலரிட்டு நாம் முடியோம் எனும் சங்கல்பத்தை விட்டு ஆபரணாதிகளை அணியை செய்வார்களா என்று இவள் ஆசைப்பட்டு கிடப்பதை அறியும் பாவக்கிகளாகையாலே தங்கள் இசைவை அறிவிக்கிறார்கள். பல்கலனும் யாம் அணிவோம் ஆடையுடுப்போம் புனையழைகள் அணியும் ஆடையுடையும் எண்ணில் பல்கலங்களும் ஏழு மாடையும் படிச்சோதி ஆடையுடும் பல்கலனாய் இன்றியவர்கள் இவளை அனுபவிக்கும் போதே ஆபரணங்களையும் ஆடையையும் சேர்த்தே அனுபவிப்பது போல் இவனும் ஆபரணங்களை அணிவித்தவுடன் ஆடை உடுக்கச் செய்து அச்சேர்த்தி அழகை அனுபவிக்கிறபடி காரை பூணும் கண்ணாடி காணும் தன் கையில் வளைகுலுக்கும் கூரை உடுக்கும் என்றென்றோ தகப்பனாரும் இவருடைய செயலை அனுசந்தித்தார். நாடு போடும் நன்றாக ஆடை உடுப்போம், கூரை உடுக்கும் அவர்களுக்கும் கலையோ வரையில்லை என்று உலகோர் பழி சொல்லாதே புகழும்படியாக ஆடை உடுப்போம். கோவிந்தா உந்தன்னை பாடி ஆடை உடுப்போம். கோவிந்த புண்டரீகாட்சா என்று வெகு தூரத்தில் இருந்து கோவிந்தா என்றவருக்கு புடவை சிறந்த நீ அருகிலிருந்து கோவிந்தா என்றழைக்கு எங்களுக்கு ஆடை அணியா கொடுக்க மாட்டாயா? ஆடை உடுப்போம். இதற்கு முன்னும் ஆடை உடுத்தி இருந்த போதிலும் இவன் உடுத்த உடுக்காததாகையாலே அது ஆடையாக தோன்றவில்லை இவர்களுக்கு. நன்றாக ஆடை உடுப்போம். இவர்கள் உடுத்த உபக்கிரமிக்க உடுத்தபடி பொல்லாது என்று அவன் அழுக்கையிலே நன்றாக உடுக்கையாவது. பெருமான் அறையில் பீதக வண்ண வாடை உடுத்து களைந்தனன் பீதக வாடை உடுத்து என்கிறபடியே அவன் உடுத்து களைந்த அவனுடைய வேர்ப்பு மணம் அதோடு கூடவே ஆடையை உடுக்கையாலே நன்றாக உடுக்கை என்று பொருள்கொள்ளலாம். ஆடை உடுப்போம், அதன் பின்னே பார்ச்சோறு பீதக வாடை பிரானை உடுத்து கலத்ததுண்டு என்ற பெரியாழ்வாரைப் போலே ஆசைப்படுகிறார்கள். சுத்திர மனுஷர்களையும் தெய்வங்களையும் பற்றினால் அவர்களிடம் இருந்த ஒரு சுத்திர வஸ்துவை பெறுவதும் சிரமசாத்தியமாயிருக்கும். சர்வேஸ்வரனை பற்றுவானாயில் வெறும் வஸ்துக்களுக்கும் கணக்கில்லாமல் பெருகுகிறது. பார்ச்சோறு முட நெய்பெய்து இதுவரையில் அவனை பிரிந்து நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் என்றிருந்தார்கள் இவர்கள். இவர்கள் உண்ணாமையாலே அவனும் நெய் உண்ணாமல் அவனும் நெய் உண்ணாமையே தம் விரதமாக கொண்டிருந்தான். ஆகையால் ஆய்ப்பாடியெல்லாம் பாலும் நெய்யும் வெண்ணையும் தயிருமாக மிஞ்சி கிடக்கிறதாம், வெள்ளமிட்டு கிடக்கிறதாம். வண்ணமாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்திலில் எண்ணெய் சுண்ணம் எதிரெதிர் விட கலந்து கண்ணன் முற்றம் கலந்து அலராயிற்று என்று பாடியவர்கள் அல்லவா இவர்கள். அந்த மாதிரி மிதமிஞ்சி கிடக்கிறது. ஆனால் பாலிலேயே சோறாக்கி அதில் சோறு மறையும்படி நெய்யை விட்டு அவனோடே கூடி உண்ண விரும்புகிறார்கள். சோறு மூட நெய் பெய்து நெய்யிடை நல்லதோர் சோறு என்று தகப்பனார் அருளியபடி நெல்லின் நடுவே சோற்றை நெய்யின் நடுவே சோற்றை தேடிக்கொண்டு கண்டுபிடிக்க வேண்டியதாயிருக்கை. முழங்கை வழிவார நெய்யானது வழியும்படியாக நம்பி திருவழுதி வடநாடு தாசர் இவர்கள் வாயிலே நெய் படாதா என்று பட்டதை கேட்க, கண்ணனிடத்திலே கண்ணையும் நெஞ்சையும் பறிகொடுத்திருக்கும் இவர்களுக்கு சோறு வாயில் பட்டாலன்றோ நெய் வாயில் படப்போகிறது என்று பட்டர் அருளி செய்த விற்த்தாந்தத்தை அனுசந்திப்பார்கள். கூடியிருந்து பசித்திருக்கை உண்ணா உத்தேசமானது. சோற்றை தொட்டு கொண்டாவது எல்லோரும் கூடியிருக்கையாலே பலன். கூடி என்னால் வந்து கூடுவன் என்று பிரிந்திருந்தப்பட்ட சிரமமெல்லாம் போகும்படி கூடியிருந்து பல வாசல்களில் தீர்ந்துபட்ட வருத்தமெல்லாம் தீர்ந்து குளிர்ந்து பிரிவாலே காய்ந்து போன நெஞ்சம் குளிர வேணும், குளிர்ந்து ஆடை உடுப்போம் என்று கூட்டியும் புல்கள் வேணும். கோவிந்தா தன்னை பாடி கூடியிருந்து குளிர்ந்து கோவிந்தன் குணம்பாடி ஆவி காத்திருப்பேனே என்று அவர்கள். உன் தன்னை பாடி குளிர்ந்து வாய் உன்னை பாட வேணும், உடம்பு கூட வேணும், நெஞ்சு குளிர வேணும், கூடி குளிர்ந்து நாங்கள் குள்ள குளிர குடைந்து நீராடுவதாக சொன்னது இந்த நீர்வண்ணனாகிற வாசத்தடத்திலே முழுவதையே என்று உணர்த்துகிறார்கள். சென்ற பாட்டிலே அவனுடைய சங்கம் முதலான பரிகாரங்களை பெற்றதை சொல்லுகையாலே நிரஞ்சன பரமம் சாமியம் உபைதி, தோஷமற்றவனாய் மேலான சாமியத்தை அடைகிறான் என்னும் வேதார்த்தத்தை உணர்த்துகிறார்கள். இப்பாட்டிலே அவனுடைய கூடியிருந்து குளிர்ந்து போகங்களை அனுபவிக்கை பேசுகையாலே என்னும் வேத வாக்கியத்தை சோஸ்னதே சர்வான் காமான் ச பிரம்மணா விவசிதா, அந்த முக்தாத்மா சர்வஜை பரமாத்மாவுடன் கூட சகல கல்யாண குணங்களையும் அனுபவிக்கிறான் என்னும் வேத வாக்கிய பொருளை பேசுகிறார்கள். இப்படியாக 27வது பாடல் கோவிந்தா என்கிற நிறைவோடு நிறைவு பெறுகிறது. நாளைய தினத்திலே கறவைகள் பின் சென்று இந்த கூடாரையுடன் சீர் கோவிந்தா என்பதற்கு எல்லாத்தையும் சக்கரை பொங்கல் பண்ணுவான். நிறையா நெய் விட்டு முந்திரி பருப்பெல்லாம் போட்டு பால்லையே அரிசியை போட்டு வச்சு எல்லாம் பண்ணுவான். இந்த 29ஆம் பாட்டு கறவைகள் பின் சென்று பாடலுக்கு தத்தியானம் பிரசாதமாக தத்தியானத்தை பண்ணுவானாம். ஏன்னா அவனுக்கு 5 விரலை குழிச்சு நீட்டுவானான் ஒவ்வொருத்தர் கையிலையும். அதை ஒவ்வொரு கையாக வைப்பாளாம், ஒவ்வொரு விதமான ஊறுகாய் பண்ணி கொடுப்பாளாம் யசோதை. சிவப்பு நிறத்தில், பச்சை நிறத்தில், அப்படி அந்த குளிர்ந்த தாமரை பூ போன்ற கையில் அந்த வெள்ளை சாதத்தை வச்சு கலர் கலராக ஊறுகாய் வச்சு அப்படி பார்க்குறச்சே ரொம்ப ரம்மியமாக இருக்குமா. அதனால் இந்த கறவைகள் பின் சென்றுங்கிற இடத்துல ததியானம் பிரசாதமாக செய்வார்கள் என்று சொல்லுவார்கள். அனுபவிப்போம். கோதை பிறந்த ஊர், கோவிந்தன் வாழும் ஊர், சோதி மணிமாடம் தோன்றும் ஊர், நீதியால் நல்ல பக்தர் வாழும் ஊர், நான்மறைகள் ஓதும் ஊர், வில்லிபுத்தூர் வேதக்கோன் ஊர், பாதகங்கள் தீர்க்கும் பரமநடை காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. விருந்தாரணி நிவாசாய பலராமானுஜாய ச ருக்மிணி பிராணநாதாய பார்த்தசூதாய மங்களம். ஸ்ரீமதி விஷ்ணு சித்தாரியை மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாயை நித்தியமங்கலம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். அடியேன் தாசன் சீனிவாசராகவன்.